ஒரு காலத்தில் ஒரு சோம்பேறி மனிதன் சில ஆப்பிள்களை திருட முயன்றான். விவசாயி அவனைக் கண்டு கத்த அவன் பயந்து காட்டிற்கு ஓடினான். காட்டில் அவன் ஒரு பழங்கால ஓநாயை பார்த்தான். அது எப்படி உயிர் வாழ்கிறது என்று யோசித்த போது ஒரு சிங்கம் இறைச்சி துண்டுடன் வந்தது. மனிதன் மரத்தில் ஏறி ஒளிந்தான். ஓநாய் தப்ப முடியாது என அமர்ந்தது. சிங்கம் இறைச்சியை விட்டுச் சென்றது. கடவுளின் திட்டத்தை பார்த்து மகிழ்ந்த மனிதன் தனக்கும் ஏதோ திட்டம் இருக்கும் என நம்பி ஒரு இடத்தில் அமர்ந்து உணவு வரும் எனக் காத்திருந்தான். 2 நாட்கள் பசியால் தாங்காமல் போய் ஒரு ஞானியை சந்தித்தான். ஓநாய் போல் ஏன் நான் இல்லை என்று கேட்டான். ஞானி சொன்னான், கடவுளுக்கு எல்லாருக்கும் திட்டம் உண்டு. நீ அவரது திட்டத்தில் இருக்கிறாய். ஆனால் ஓநாய் போல் சோம்பேறியாக இருக்க விரும்பவில்லை. சிங்கம் போல் உழைத்து உணவு தேட விரும்புகிறான்.